தீராத நோய்களை தீர்த்து வைக்கும் ஆயிரம் கண்ணுடையாளின் கதையை பற்றி இப்பதிவில் முழுமையாக காண்போம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆல்ரெடி பத்ம புராணம், பிரம்ம புராணம் போட்டிருக்கோம். அது பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்க. சமயபுரம் மாரியம்மன் தேவியுடன் தொடர்புடைய இரண்டு தனித்தனி கோவில்கள் உள்ளன. சமயபுரம் மாரியம்மன் கோவில் இரண்டில் மிகவும் முக்கியமானது திருச்சியில் உள்ள முத்துமாரியம்மன் கோவில். மாரியம்மன் பார்வதி தேவியின் ஒரு அம்சம் மற்றும் அவளுக்கு உள்ள சக்திகள் சிவபெருமானால் அருளப்பட்டது. இந்த கோவிலை பற்றி கேள்விப்படாத எவரையும் நீங்கள் காண முடியாது. பல ஆசைகள் நிறைவேறவும், நீண்ட கால நோய்களிலிருந்து குணமடையவும், கடந்த நூற்றாண்டுகளில் மருந்து கிடைக்காத போது பல உயிர்களை பழிவாங்கிய சின்னம்மை போன்ற பயங்கரமான நோய்களில் பாதிக்கப்பட்டதிலிருந்து பாதுகாக்கவும் உலகின் பல பகுதிகளிலிருந்து வரும் பல பக்தர்களின் குடும்ப தெய்வம் அவள். மக்கள் கோவில்களுக்கு சென்று சீக்கிரம் குணமடைய மாரியம்மன் அருளை பெற வேண்டி பிரார்த்தனை செய்தனர். நோயாளி குணமடைந்ததும் அவர்கள் மீண்டும் இந்த கோவிலுக்கு வந்து கூழ் போன்ற பிரசாதங்களை வழங்கினர். உலகின் பல பகுதிகளில் வெவ்வேறு பெயர்களிலும் வெவ்வேறு தோற்றங்களிலும் வழிபடும் மாரியம்மன் தெய்வங்களில் சமயபுரம் மாரியம்மன் தேவி தலைவியாக கருதப்படுவதால் மக்கள் சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு வருகை தருகின்றனர். தமிழில் அம்மன் பெண் தெய்வத்தை குறிக்கிறது, மாரி மலையை குறிக்கிறது. எனவே தொடர் மழை பெய்யும் தெய்வம் மாரியம்மன் என்று அழைக்கப்பட்டது. அது மாரியம்மன் ஆனது. தமிழில் அம்மன் பெண் தெய்வத்தை குறிக்கிறது. பொதுவாக எந்த மாரியம்மனும் கடுமையான தோற்றத்தை கொண்டிருப்பதால் சமயபுரம் மாரியம்மன் காளி தேவியின் அம்சமாகவும் கருதப்படுகிறார். இருப்பினும் காளி தேவி மீண்டும் பார்வதி தேவியின் அம்சம் மட்டுமே. இதனால் சமயபுரம் மாரியம்மன் பார்வதி தேவியின் வெளிப்பாடாக கருதப்படுகிறார். மழையை வரவழைக்கும் சக்திகள் மட்டுமல்ல, தெய்வீக உலகில் சின்னம்மை போன்ற பயங்கரமான நோய்களை குணப்படுத்தும் ஒரே அதிகாரமாகவும் சமயபுரம் மாரியம்மன் தேவிக்கு வழங்கப்பட்டுள்ளது. சமயபுரம் மாரியம்மனுக்கு சிவபெருமான் அம்மை நோய்களை குணப்படுத்தும் சக்திகளை வழங்கியதற்கான காரணம் புராண கதையுடன் தொடர்புடையது. பார்வதி தேவி தற்கொலை செய்து கொண்டபோது அவரது உடலை சிவபெருமான் எடுத்து சென்றபோது வழியில் அவரது உடலின் பாகங்கள் எங்கு விழுந்தனவோ அவை சக்தி பீடமாக மாறின. அவரது கண்கள் கண்ணனூரில் விழுந்ததாகவும் சமயபுரம் தேவி மாரியம்மன் கண்ணனூரில் பார்வதி தேவியின் அம்சமாக தோன்றிய போது சிவபெருமான் அவளுக்கு 1000 கண்களை அருளினார். இதனால் அம்மை மற்றும் அம்மை நோய்களை குணப்படுத்தும் சக்திகளை அவள் தானாகவே பெற்றாள். அம்மை மற்றும் அம்மையின் புண்கள் பார்வதி தேவியின் சிறிய கண்களுக்கு ஒப்பாக இருந்தன.
சமயபுரம் மாரியம்மன் மீதான நம்பிக்கை மற்றும் பயத்தின் அளவு மிகவும் ஆழமானது. யாராவது தவறுதலாக ஏதாவது ஒரு காரணத்திற்காக சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்வேன் என்று சொன்னாலும், அவர்கள் தங்கள் பிரார்த்தனை நிறைவேறவிட்டாலும் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது கோவிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்வார்கள். இல்லையெனில் அது தெய்வத்தால் அவமதிக்கப்படும் என்று கருதப்பட்டு பல வடிவங்களில் கடுமையான பிரச்சனைகள் அவர்களின் குடும்பத்தினரையோ அல்லது அவர்களின் சொந்த வாழ்க்கையையோ வேட்டையாடும். சமயபுரம் மாரியம்மன் கோவில் தமிழ்நாட்டில் அமைந்துள்ளது. இது திருச்சியில் உள்ள கொள்ளிடம் ஆற்றிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் தோற்றம் மற்றும் வரலாறு தெளிவற்றதாகவும் திட்டவட்டமாகவும் உள்ளது. அதன் தோற்றம் குறித்து பல கதைகள் உலவுகின்றன. இவை அனைத்தும் வாய்மொழி கதைகள் மட்டுமே. களிமண்ணின் வடிவத்தில் தோன்றியதாக நம்பப்படும் தெய்வம் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு காட்டுப்பகுதியாக இருந்த அதே இடத்தில் கிராம மக்களால் வழிபட்டதாக கூறப்படுகிறது. தற்போது சமயபுரம் மாரியம்மன் என்று அழைக்கப்படும் அப்போது அறியப்படாத தெய்வம் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு திறந்த வெளியில் வழிபட்டு வருகிறது என்பது பொதுவான நம்பிக்கை. சமயபுரம் மாரியம்மன் தெய்வம் என்றும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு சக்தி தேவியின் அம்சமாக அங்கு வெளிப்பட்டாள் என்றும் கோவில் திருவிழாக்களில் தேவியால் ஆட்கொள்ளப்பட்ட பக்தர்களில் ஒருவர் மூலமே தேவியே பக்தர்களுக்கு வெளிப்படுத்தியுள்ளார். பிரதான தெய்வம் களிமண்ணால் ஆனதால் கல்லால் செதுக்கப்பட்ட மற்றொரு சிறிய தெய்வம் செய்யப்பட்டு அவள் முன் வைக்கப்பட்டு அபிஷேகம் செய்யப்பட்டு பிரதான தெய்வம் சேதமடையாமல் இருக்க பூஜை செய்யப்படுகிறது. 18ஆம் நூற்றாண்டுக்கு முன்பே அந்த கோவில் இல்லாத காலத்தில் ஸ்ரீரங்கத்தில் உள்ள ஸ்ரீ ரங்கநாத சுவாமி கோவிலின் பராசக்தியின் அம்சமாக கருதப்படும் ஒரு தெய்வம். ஆனால் அது மாரியம்மன் தேவி என்று அவர்களுக்கு தெரியாது. அவர்கள் வழிபட்டதாக நாட்டுப்புற கதைகள் குறிப்பிடுகின்றன. ஆனால் சிலை நிறுவப்பட்ட பிறகு கோவிலில் இருந்த பண்டிதருக்கு கடுமையான உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட்டதாலும் அவரது பிரச்சனைக்கு காரணம் தெய்வம் என்று அவர் அஞ்சியதாலும் தெய்வம் அங்கிருந்து அகற்றப்பட்டு காட்டுக்குள் ஒரு மரத்தின் கீழ் வைக்கப்படுவதை உறுதி செய்தார். அப்போது காடு வேறு எந்த இடமும் இல்லை. சமயபுரம் கிராமத்தில் உள்ள உள்ளூர்வாசிகள் தாங்கள் வழிபடும் பெண் தெய்வத்தின் தோற்றம், பெயர் அல்லது பிற அம்சம் கூட தெரியாமல் சமயபுரம் மாரியம்மனை கிராம தெய்வமாக வழிபட்டதாக கூறப்படுகிறது. அச்சத்தின் காரணமாக குருட்டு நம்பிக்கை மற்றும் சுய வெளிப்பாட்டு தெய்வங்களை வழிபடுவது பொதுவானதாக இருந்தது. காட்டில் உள்ள தெய்வம் தங்களை ஒரு காவல் தெய்வம் போல பாதுகாப்பதாக வழிப்போக்கர்களும் பயணிகளும் உணர்ந்தவுடன் அவர்கள் சிலையை சுற்றி ஒரு சிறிய சுவர் போன்ற அமைப்பை எழுப்பி அதை ஒரு வழிபாட்டு தலமாக மாற்றினர் என்று நாட்டுப்புற கதைகள் மேலும் குறிப்பிடுகின்றன.
தெய்வத்தை வழிபடத் தொடங்கியதிலிருந்து மக்கள் தங்கள் நம்பிக்கையின்படி கொள்ளையர்கள் மற்றும் விலங்குகள் இல்லாமல் பயமின்றி பயணித்தனர். பாதுகாப்பிற்கு அப்பால் தெய்வத்தை வழிபடுபவர்கள் தங்கள் ஆசைகள் நிறைவேறுவதை கிராம மக்கள் அனுபவித்தனர். கிராமங்களில் உள்ள உள்ளூர் தெய்வங்கள் மக்கள் மீது ஆதிக்கம் செலுத்திய நாட்கள் அவை. இது போன்ற பல கதைகளில் ஒரு புராண கதை என்னவென்றால், ஒரு முஸ்லிம் ஆட்சியாளரின் படையெடுப்பின் போது உள்ளூர்வாசிகளால் வணங்கப்பட்ட சிலையை படையெடுப்பாளர்கள் தங்கள் நிலத்தில் உடைக்க வலுக்கட்டாயமாக எடுத்து சென்று தங்கள் மன்னருக்கு முன்பாக உடைத்தனர். வழியில் ஒரு கால்வாயை அடைந்ததும் சிலையையும் பிற பொருட்களையும் கால்வாயின் கரையில் வைத்துவிட்டு புத்துணர்ச்சி பெற சிறிது நேரம் ஓய்வெடுத்தனர். கால்வாயில் குளித்த பிறகு பயணத்தை தொடங்க அவர்கள் திரும்பினர். ஆனால் மற்ற அனைத்து பொருட்களும் பாதுகாப்பாக இருந்தபோது சிலை காணாமல் போனதை கண்டனர். முழு பகுதியையும் தேடிய பிறகும் அவர்களால் சிலையை கண்டுபிடிக்க முடியவில்லை. எனவே விரக்தியடைந்த வீரர்கள் சிலையை தேடாமல் சென்றுவிட்டனர். வீரர்கள் அங்கிருந்து சென்ற சில நாட்களுக்கு பிறகு வேப்ப மரங்களால் சூழப்பட்ட ஒரு புதருக்குள் சில கிராம மக்கள் தெய்வத்தை கண்டுபிடித்தனர். தெய்வம் சக்தி வாய்ந்ததாக இருக்கக்கூடும் என்று பயந்து சுற்றுப்புறங்களை சுத்தம் செய்து அதே இடத்தில் தெய்வத்தை வணங்கத் தொடங்கினர். அந்த சிலை எப்படி புதருக்குள் சென்று ஒளிந்து கொண்டது என்பது யாருக்கும் தெரியாது. விஜயநகரத்தின் விஜயரங்க சொக்கநாதர் என்ற ஆட்சியாளர்களில் ஒருவர் தெரியாத தெய்வத்தின் மகத்துவத்தை அறிந்ததும் சமயபுரத்தில் தெய்வத்திற்கு ஒரு கோவிலை கட்டி அந்த தெய்வம் பராசக்தியின் அம்சம் என்பதை தனது ராஜகுருவிடமிருந்து உணர்ந்து கோவிலுக்குள் சிலையை பிரதிஷ்டை செய்தார். இவ்வாறு சமயபுரம் மாரியம்மன் கோவில் வந்தது என்று பக்தர்கள் கூறுகிறார்கள். கோவிலின் தோற்றம் குறித்து இது போன்ற பல கதைகள் மிதக்கின்றன. இருப்பினும் இது போன்ற அனைத்து கதைகளிலிருந்தும் ஒரு விஷயம் தெளிவாகியுள்ளது. விஜயநகர ராச்சியத்தை சேர்ந்த ஒரு பேரரசர் மட்டுமே அங்கு தனியாக வெளிப்பட்ட பிறகு அவர்தான் சமயபுரம் மாரியம்மன் கோவில் நிறுவப்பட்டார். தற்போதைய இடத்தில் உள்ள அசல் கோவில் 18ஆம் நூற்றாண்டில் விஜயநகரத்தை சேர்ந்த ஒரு பேரரசால் கண்ணனூரில் கட்டப்பட்டதாக வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றனர். கண்ணனூர், கண்ணன்புரம், விக்ரமபுரம் மற்றும் மகாலிபுரம் போன்ற பல்வேறு காலகட்டங்களில் வெவ்வேறு பெயர்களில் அழைக்கப்பட்டது. கோவில் நிறுவப்பட்ட பிறகு விஜயநகர ஆட்சியாளர்கள் இந்த தெய்வத்தை தொடர்ந்து வழிபட்டதாக வரலாற்றாசிரியர்களும் ஆராய்ச்சியாளர்களும் கருதுகின்றனர். 1706 1732 காலகட்டத்தில் ராஜ்யத்தை ஆண்ட விஜயராய சக்கரவர்த்தி காலத்தில்தான் மாரியம்மன் கோவில் முறையாக பிரதிஷ்டை செய்யப்பட்டது என்று வரலாற்றாசிரியர்கள் கூறுகின்றனர்.
பொதுவான நம்பிக்கை அப்படிதான் இருந்தாலும் இந்த கதைகளை அங்கீகரிக்க வரலாற்று பதிவுகள் அல்லது ஆவணங்கள் கிடைக்கவில்லை. ஏனெனில் அந்த காலகட்டத்தில் படையெடுக்கும் படைகள் அல்லது ஆட்சியாளர்களால் சில தகவல்கள் அல்லது செய்திகளை கொண்ட சில மதகுகளை இங்கும் அங்கும் பொருந்துவதை தவிர வேறு எந்த எழுத்து பதிவும் பராமரிக்கப்படவில்லை. சமயபுரத்தால் அல்லது மாரியம்மன் என்று அன்பாக அழைக்கப்படும் பிரதான தெய்வம் கற்கள் அல்லது உலோகங்களால் செதுக்கப்பட்ட பல பாரம்பரிய சிலைகளைப் போலல்லாமல் மணல் மற்றும் களிமண்ணால் ஆனது. எனவே இங்கு பிரதான தெய்வத்திற்கு அபிஷேகம் செய்யப்படுவதில்லை. மாறாக கல்லில் செதுக்கப்பட்டு அதன் முன் வைக்கப்பட்டுள்ள உற்சவ மூர்த்தி எனப்படும் சிறிய தெய்வத்திற்கு அபிஷேகம் மற்றும் பூஜை செய்யப்படுகிறது. ஏனெனில் சமயபுரம் மாரியம்மன் தற்காலிகமாக உற்சவ மூர்த்தியில் தங்கி அபிஷேகம் மற்றும் பூஜையை நேரடியாக ஏற்றுக்கொள்வதாக அனைவரும் நம்புகிறார்கள். 20 நட்சத்திரங்கள் மற்றும் 9 நவகிரகங்களின் சக்தியை தன்னகத்தை கொண்ட தெய்வீக அன்னை சமயபுரம் மாரியம்மன் ஆரோக்கியம், செல்வம் மற்றும் மகிழ்ச்சியை வழங்குகிறாள் என்று பக்தர்கள் உறுதியாக நம்புகிறார்கள். எனவே இந்த கோவிலில் தினமும் அவளை வழிபடுவது நட்சத்திரங்கள் மற்றும் கிரகங்களின் தீய விளைவுகளை நீக்கும். 5 தலை பாம்புடன் தலைக்கு மேல் நிழல் கொடுப்பதுடன் Samayapuram Mariamman தனது அனைத்து மகிமையிலும் வெளிப்படுகிறார். சிவப்பு நிறத்தில் காட்சியளிக்கும் அவரது முகம் திகைப்பூட்டும் சூரியனைப் போல பிரகாசிக்கிறது. அஷ்டபுஜம் என்று அழைக்கப்படும் 8 கரங்களுடன் 2 கரங்களில் ஒரு வாள் மற்றும் ஒரு குங்குமம் உள்ளிட்ட பல்வேறு ஆயுதங்களையும் பொருட்களையும் ஏந்தியபடி தோன்றுகிறார். இந்த தோற்றத்தை பல கோவில்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட எந்த மாரியம்மனாலும் காண முடியாது. சிறந்த சந்தர்ப்பங்களில் கோவில்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சில மாரியம்மன் சிலைகள் 4 கைகளுடன் மட்டுமே தோன்றும். அவரது ஒரு கால் 3 பேய்களின் தலையில் உள்ளது. சமயபுரம் மாரியம்மன் உடலின் செயலிழந்த பாகங்களை குணப்படுத்துவதற்காக பக்தர்களால் நம்பப்படுகிறது. எனவே வெள்ளி அல்லது எஃகு போன்ற உலோகங்களால் செய்யப்பட்ட உடலின் பாதிக்கப்பட்ட பாகங்களை போன்ற தோற்றத்தில் சிறிய உலோக பிரதிகளை வழங்குவது ஒரு சடங்காகும். பாதிக்கப்பட்ட பகுதியை குணப்படுத்த, செயலிழந்த கையை குணப்படுத்த உலோக பிரதி, அதாவது கை போன்ற சிறிய உலோக பிரதி, செயலிழந்த காலை குணப்படுத்த கால் போன்ற சிறிய உலோக பிரதி போன்றவை நன்கொடை பெட்டியில் வைக்கப்பட்டு குணமடைய வேண்டி வழிபடப்படுகிறது. பக்தர்கள் தேவியின் அருளை வேண்டி விரதம் இருப்பது வழக்கம். ஆனால் சமயபுரம் மாரியம்மன் தனது பக்தர்களின் நலனுக்காக விரதம் இருப்பார். வருடத்திற்கு 4 வாரங்கள் அன்னை வெண்ணெய், பால் மற்றும் பானகம் மட்டுமே உட்கொள்வதாக நம்பப்படுகிறது. இது நெய்வேத்தியம் என்ற வடிவத்தில் வழங்கப்படுகிறது. அந்த 4 நாட்களில் பிரசாதமாக கூட வேறு எந்த உணவு பிரசாதமும் அனுமதிக்கப்படாது.
முதலில் இந்த கோவில் திருச்சியில் உள்ள பிரபலமான சக்தி தேவி கோவிலான திருவானைக்கால் கோவிலின் நிர்வாகத்தின் கீழ் இருந்தது. பின்னர் கட்டுப்பாடு பிரிக்கப்பட்டு தற்போது சமயபுரம் அரசாங்கத்தால் கண்காணிக்கப்படும் ஒரு சுயாதீன அறக்கட்டளையின் கீழ் நேரடியாக வைக்கப்பட்டுள்ளது. சமயபுரம் மாரியம்மன் தேவியுடன் தொடர்புடைய மற்றொரு சுவாரஸ்யமான கதை உள்ளது. சிலர் இந்த தெய்வம் தெற்கு கண்ணனூர் காட்டுப்பகுதியில் முஸ்லிம் படையெடுப்பாளரால் முதன் முதலில் கைவிடப்பட்டதாக நம்புகிறார்கள். மற்றவர்கள் போரில் தோல்வியடைந்த பின்னர் பின்வாங்கிய விஜயநகர ஆட்சியாளர்களால் தெற்கு கண்ணனூர் காட்டுப்பகுதியில் தெய்வம் வைக்கப்பட்டதாக கூறுகின்றனர். உண்மை என்னவாக இருந்தாலும் இவ்வாறு கண்ணனூரில் கைவிடப்பட்ட ஒரு புதரில் காணப்பட்ட தெய்வம் சர்ச்சைக்குரியதாக இல்லை. அங்கிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சமயபுரத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு சமயபுரம் மாரியம்மன் தேவிக்காக கட்டப்பட்ட கோவிலில் பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. இந்த தெய்வம் முதலில் கண்ணனூரில் காணப்பட்டதால் அங்கு ஒரு கோவில் எழுப்பப்பட்டு மாரியம்மன் தெய்வத்தின் மற்றொரு சிலையை சமயபுரம் மாரியம்மன் அல்லது ஆதி மாரியம்மன் தெய்வத்தின் அசல் தெய்வமாக கருதுகிறது. ஆதி மாரியம்மன் தேவியின் வரலாறு சுவாரஸ்யமானது. புராணத்தின்படி 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த இடம் முட்கள் நிறைந்த புதர்களால் நிறைந்திருந்ததாக கூறப்படுகிறது. ஒரு மேய்ப்பன் இந்த இடத்தை கடந்து செல்லும் போது புதரின் அருகே ஒரு குழந்தையின் அழுகை சத்தம் கேட்டது. அவர் தேடத் தொடங்கிய போது புதரிலிருந்து ஒரு குரல் வந்தது. அது அங்கே இருப்பதாக கூறியது. அவரும் அந்த இடத்து மக்களும் அந்த இடத்திற்கு விரைந்து சென்று ஒரு எறும்பு புற்றை கண்டனர். எறும்பு புற்றில் இருந்த ஏதோ ஒரு தெய்வம் அங்கு இருப்பதை தெரிவித்ததை அவர்கள் உடனடியாக புரிந்து கொண்டனர். எனவே அவர்கள் திறந்த வெளியில் ஒரு சிறிய ஓலை குடிசை போன்ற அமைப்பை அமைத்து எறும்பு புற்றில் உள்ள தேவியை மாரியம்மன் என்று வணங்கத் தொடங்கினர். எறும்பு புற்றில் காணப்படும் எந்த பெண் தெய்வமும் மாரியம்மன் தேவியின் குடும்பமாக கருதப்படுகிறது. அன்றிலிருந்து கிராம மக்கள் ஒரு சிறிய திருவிழாவை நடத்தத் தொடங்கினர். கொண்டாட்டங்களை தொடங்குவதற்கு முன்பு ஒரு பல்லக்கில் மாரியம்மன் சிலையை கொள்ளிடம் நதிக்கு எடுத்து சென்றனர். ஒருமுறை அவர்கள் அவ்வாறு செய்யும் போது திரும்பி வரும் வழியில் ஒரு வேப்ப மரத்தின் கீழ் பல்லக்கை வைத்து சிறிது நேரம் ஓய்வெடுத்தனர். மீண்டும் அவர்கள் பயணத்தை தொடங்கி பள்ளத்தை தூக்கும்போது அவர்களால் அதை தூக்க முடியவில்லை. தேவி மீது மோகம் கொண்ட பக்தர்களில் ஒருவர் தான் சமயபுரம் மாரியம்மனின் தாய் என்றும் அந்த இடத்தில் மட்டுமே தங்க விரும்புவதாகவும் கூட்டத்தினரிடம் கூறினார். பக்தர்கள் தேவியை விட்டு வெளியேறி அங்கேயே இருந்து அவளை வணங்கத் தொடங்கினர். தெய்வத்தின் மகத்துவத்தை கேள்விப்பட்ட விஜயநகர ராஜ்யத்தை சேர்ந்த மன்னர்களில் ஒருவர் சமயபுரம் கோவில் இடத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு பிடி மணலை கொண்டு அங்கு ஒரு சிறிய கோவிலை கட்டினார். இதனால் இந்த கோவில் கண்ணன்புரம் தேவி ஆதி மாரியம்மன் கோவில் என்று அழைக்கப்பட்டது. சமயபுரம் மாரியம்மன் அம்மனை வழிபட சமயபுரம் வரும் பக்தர்கள் கண்ணனூர் கோவிலில் உள்ள ஆதி மாரியம்மனை தரிசித்து சமயபுரம் மாரியம்மன் தாய் தெய்வமாக அவளை கருதி பிரார்த்தனை செய்கிறார்கள். சமயபுரம் மாரியம்மன் அம்மனின் வருடாந்திர திருவிழாவின் போது இன்றும் கூட சமயபுரம் மாரியம்மன் அம்மனின் உற்சவ மூர்த்தியை ஆதி மாரியம்மன் கோவிலுக்கு அழைத்து சென்று மகளும் தாயும் சிறிது நேரம் சந்திக்க ஏதுவாக மீண்டும் கொண்டு வருவது வழக்கம் என்று கூறப்படுகிறது. தேவி சமயபுரம் மாரியம்மன் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றியதாக நம்பிக்கை உள்ளது. அதே நேரத்தில் அவரது தாய் தேவி ஆதி மாரியம்மன் அவரது கோவில் இருக்கும் இடத்தில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றியதாகவும் கூறப்படுகிறது. உங்களுக்கு இந்த தீராத நோய்களை தீர்க்கும் ஆயிரம் கண்ணுடையாளின் கதை பிடித்திருந்தது என்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்து உங்களுக்கு என்ன இந்த மாதிரி கதை வேணுங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லிருங்க.